அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அ.கோ.தங்கவேல் அவர்கள்.
அரங்கம் நிறைந்திருக்கிற உறவுகளுக்கும் எனது தந்தையான அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி பொங்கல் விழா என்றாலே உலகம் முழுமைக்கும் பதறுவான். இன்று பொங்கல் விழாவோடு பொதுக்குழு கூட்டம். பல்வேறு காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பொங்கல் விழா கொண்டாடப்பட்டாலும் இந்த பொங்கல் விழா என்பது உலக தமிழர்களுக்கும் நமது தாய் தமிழ் உறவுகளுக்கும் மிக வரலாற்று சிறப்பு மிக்க பொங்கல் விழா, பொதுக்குழுவோடு பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவை உலகம் முழுமைக்கும் நமது பொங்கல் விழாவாக பறைசாற்றுவோம். அடுத்த பொங்கல் விழா என்பது பாராளுமன்றத்தில் 40 தொகுதியிலும் தமக்கான வரலாற்றை சரித்திரத்தை தமிழர்கள் இடம் பிடித்தார்கள் என்ற வாக்குறுதியோடு நாம் இந்த பொங்கல் விழாவை மனமுகர்ந்து கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் இந்த பொதுக்குழுவோடு கூடிய பொங்கல் விழாவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து, அன்பு உறவுகளே, வெறும் மரம் என்றால் வேறு மட்டும் போதும், அதே ஆலமரம் என்றால் அது வேரும் விழுதுமாக நிற்க வேண்டும். புரட்சியோடு நமது கிளையையும் போராட்டங்களோடு நமது வாக்கையும் அறுவடை செய்கிற காலம். ஆதலால் கட்டமைப்போடு அடுத்த தேர்தலை மிக சிறப்போடு பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் எதிர்கொள்வோம் என்று வாய்ப்பளித்தமைக்கும் கேட்டமைக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.